Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த ICC T20 MENS WORLD CUP 2024 first match பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மேட்ச் வந்து யூஎஸ்ஏக்கும் கனடாவுக்கும் நடக்குதா இல்ல இந்தியாவுக்கும் இந்தியாவுக்கும் நடக்குதான்னு எனக்கே தெரியல. ஆனா நம்ம வீடியோக்குள்ள போக போக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது இந்தியா வர்சஸ் இந்தியாவா இல்லை யூஎஸ் வர்சஸ் கனடாவான்னு தெரியல. அது இப்போ நான் வந்து யூஎஸ் இருக்கிற டீம் அப்புறம் கேனடன் டீம் இதுல இருக்கிற எல்லா பிளேயர்ஸ் பத்தியும் சொல்ல போறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கே வந்து நான் எதுக்கு இது சொல்லணும்னு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம யூஎஸ்ஏ டீம் மெம்பர்ஸ் பார்க்கலாம். Monank Patel, Aaron Jones, Corey Anderson, Saurabh Netravalkar, Jessy Singh, Harmeet Singh, Nishank Patel, Shadley Van Schalkwyk, Nitish Kumar, Andries Gous, Shayan Jahangir, Ali Khan and Nosthush Kenjige. இப்போ புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நான் யூஎஸ் சொல்லிட்டேன், இப்போ நான் கனடாவும் சொல்றேன், அது நீங்க ஒன்னா கேளுங்க. கனடியன் டீம்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னா Navneet Dhaliwal, Ravinder Pal Singh, Aaron Johnson, Nikhil Dutta, Ryan Pathan, Jeremy Gordon, Saad bin Zafar, Shreyas Movva, Hamza Tariq, Matthew Spoor, Dylan Heyliger, Romesh Eranga, Kaleem Sana, Armaan Kapoor and Akshay Bagai. Okay friends, இப்போ நான் சொன்னேன்ல ஏன் இது இந்தியா வர்சஸ் இந்தியாவா இல்லை யூஎஸ் வர்சஸ் கனடாவான்னு இப்போ புரிஞ்சதுல. நீங்க பாத்தீங்கன்னா யூஎஸ் டீம்ல மேக்சிமம் இந்தியன்ஸ் தான் இருக்காங்க. அதுவும் நீங்க வந்து கனடா டீம்ல பாத்தீங்கன்னா மேக்சிமம் இந்தியன் முஸ்லிம்ஸ் இருக்காங்க. ஸோ இது இந்தியாவுக்கு ஒரு பெருமையானா, ஏற்கனவே யூஎஸ், ஆஸ்திரேலியா இப்படி இந்த உலகம் ஃபுல்லா இந்தியன்ஸ் இருக்காங்க, அதுலயும் நிறைய தமிழன்ஸ் இருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது ஃபுல்லா இந்தியன்ஸ் இருக்கும்போது யூஎஸ் டீம்ல வந்து மேக்சிமம் இந்தியன்ஸ் இருக்காங்க, கனடா டீம்ல மேக்சிமம் இந்தியன் முஸ்லிம்ஸ் இருக்காங்க. ஸோ இது நம்ம இந்தியாவுக்கு பெருமை. இப்போ புரியல உங்களுக்கு? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து யூஎஸ் கேப்டன் ஆகிய மொனாங் பட்டேலோட கொஞ்சம் டீடைல்ஸா பார்க்கலாம். மொனாங் பட்டேல் வந்து 1993 May 1 அப்போ குஜராத்ல இருக்கிற ஆனந்த்ல பிறந்தாரு. அவர் வந்து அண்டர் 16 அப்புறம் அண்டர் 19 மேட்சஸ்லாம் போனாரு. அதுக்கப்புறம் அவர் 2010 அப்போ இந்தியால இருந்து நியூ ஜெர்சியில போய் செட்டில் ஆனாரு. அவர் வந்து ஆக்சுவலி வந்து ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன். ஸோ இது சொல்லும் போது தான் இது நான் கேள்விப்பட்டிருக்கிறது, உண்மையான எனக்கு தெரியல. மொனாங் பட்டேல் வந்து நம்மளோட தலை MS Dhoni அப்புறம் நம்மளோட கிங் கோலி, விராட் கோலி பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆனாரு. அவங்களோட பேட்டிங், அவங்களோட ஐக்கியூ பவர், இந்த ஒவ்வொரு மேட்சுக்கும் ஜெயிக்கிறதுக்கு அவங்களோட ஐக்கியூ அதெல்லாம் பார்த்துதான் மொனாங் பட்டேல் வளர்ந்ததா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிதான் இருக்கணும். ஏன்னா இந்த இந்தியன்ஸ் யாருக்கும் தோனி இல்ல கோலி தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஓடிஐஸ்ல 47 மேட்சஸ் விளையாடி 1446 ரன்ஸ் எடுத்திருக்காரு. அப்புறம் T20 மேட்சஸ்ல 23 மேட்சஸ் விளையாடி அதுல 387 ரன்ஸ் எடுத்திருக்காரு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கனடா டீமோட நவ்னீத் தாலிவல் பத்தி பார்க்கலாம். நவ்னீத் தாலிவல் வந்து 1988 அக்டோபர் 10 அப்போ சண்டிகர் இந்தியாவில பிறந்தாரு. அவர் வந்து ஒரு ரைட் ஆர்ம் பேட்ஸ்மேன், அப்புறம் right arm medium pace bowler, அதாவது அவர் ஒரு ஆல்ரவுண்டர். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா நவ்னீத் தாலிவல் வந்து நம்மளோட யூனிவர்சல் பாஸ் ஆகிய கிறிஸ் கெயில் பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிருக்காரு. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து மலேசியா, அதாவது நீங்க பாத்தீங்கன்னா மலேசியா வேர்ல்ட் கப் சேலஞ்ச் ஏல வந்து அவர் வந்து 94 பால்ஸ்ல 140 ரன்ஸ் அடிச்சிருப்பாரு. ஸோ இதை வச்சு நம்ம ப்ரூவ் பண்ணலாம் இந்த T20 வந்து அது ஈஸியா இருக்கு. ஏன்னா இந்த 94 பால்ஸ்ல 140 வந்து அவர் T20 தான் அடிச்சாரு. இந்த மேட்ச் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய மேட்ச் வந்து அவர் அடிச்சிருக்காரு. அப்புறம் ஆனா அவரோட ஓடிஐ ரேட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு, மேட்சஸும் கம்மியா தான் நடிக்காரு. நவ்னீத் தாலிவாலோட ஓடிஐ ஸ்கோர் எவ்வளோனா 52 ரன்ஸ். T20 score எவ்வளோனா 18 மேட்சஸ்ல 429 ரன்ஸ். அது 18 மேட்ச்ல 429 ரன்ஸா? இந்த காலத்துல எல்லாம் 15 மேட்ச்ல இருந்து 300 எடுக்கிறதே ஆச்சரியம். இவர் 18 மேட்சஸ்ல 429 எடுத்திருக்காருன்னா நீங்க பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் வந்து டேவிட் வார்னர் அவருக்கெல்லாம் டஃப் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு சூப்பரா பேட்டிங் பண்றாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெண்டு டீமும் ரொம்ப எமர்ஜிங்கான டீம். இதுக்கு மட்டும் நிறைய வந்து இந்த குவாலிஃபயர்ஸ் விளையாட ட்ரை பண்ணிருக்காங்க. அதாவது இந்த இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த வேர்ல்ட் கப்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 டீம், அதாவது ஒரு இந்த மாதிரி 30-40 டீம் இருக்கும். அதுல இருந்து இந்த வருஷம் மட்டும்தான் 20 எடுத்திருக்காங்க. இது முன்னாடி 10, அதாவது அப்போ 20 இருக்கும். அதுல 10 டீம் மட்டும்தான் இந்த வேர்ல்ட் கப் செலக்ட் ஆகும். ஸோ அந்த லிஸ்ட்ல ஏற்கனவே இதெல்லாம் இருந்துச்சு, யூஎஸ் கனடாலாம். இந்த வருஷம் தான் வந்து, போன வருஷம் எப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னா 10, அதாவது 20ல 10 மட்டும் தான் செலக்ட் பண்ணாங்க. இந்த வருஷம் வந்து அந்த 20மே செலக்ட் பண்ணிட்டாங்க. எப்படிதான் மேட்ச் போகுதுன்னு பார்க்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐபிஎல் நல்லா, இந்த ICC T20 men's world cup நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ நம்ம அந்த கிரவுண்ட் பத்தி லைட்டா ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். ஏன்னா நான் போன வீடியோல சொல்லியிருப்பேன் அந்த கிரவுண்ட் பத்தி. அந்த கிரவுண்ட்ல இருந்து நல்ல ப்ராட்காஸ்டிங் ஃபீச்சர்ஸ் இருக்கு. ஸோ நல்லா ஈஸியா இருக்கும். நீங்க ஜியோ சினிமாவில பார்த்தா கூட ரொம்ப ஈஸியா இருக்கும். அங்க பிக்சர்ஸ்லாம் நல்லா இருக்கிறதுனால பேட்டிங்கும் பவுலிங்கும் ஈஸியா இருக்கும். ஸோ இப்படி அங்க நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதுவும் இந்த 2024ல தான் அந்த கிரவுண்ட் கிரியேட் பண்ணாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அங்கே டியூ நிறையா இருக்கும், ஸ்பின்னர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஐசிசி மென் ஆரம்பிக்கும் போது அந்த அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா யாரெல்லாம் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.